Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா ஃபுல்லாக ஐம்பொன் முகப்பு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான முகப்பு டிசைன்ஸ் எல்லாமே பெரிய சைஸ் முகப்பு எல்லாமே இந்த இதில் காமிக்க போகிறோம். சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் மிக்சடாக காமிக்க போகிறோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நல்ல கிராண்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய முகப்புன்னு, நல்ல பிக் சைஸ். இதெல்லாம் நல்ல பிக் சைஸ்னால் நல்ல ஹெவியான செயினோட கொடுத்துருக்கோம். எல்லாமே ஒன் பை ஒன்னாக டிசைன்ஸ் காமிச்சிடுறேன். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த ப்ரைஸ் எல்லாம். அதனால கண்டிப்பாக இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரினா நூறுரூபாய் ஷிப்பிங் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். Online payment forty rupees shipping charge extra வரும். இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான முகப்பு செயின் தான். சிம்பிளாக செயினும் வந்து ரொம்பவே சிம்பிளாக வேணுங்கிறவங்க இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து புக் பண்ணிக்கலாம். நான் ஒவ்வொரு டிசைனாக தனித்தனியாக காமிச்சிடுறேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு முகப்பு பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு செயின் வந்து இந்த மாதிரி பால் செயின் கொடுத்துருக்கோம். பால் செயினில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். செயினோட length twenty four inches twenty four inches வரும். முகப்போடு சேர்த்து உங்களுக்கு இருபத்தி அஞ்சு இருபத்தாறு இன்ச்சஸ் வரைக்கும் வரும். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் டூ நைன்ட்டி மட்டும் தான், பெஸ்ட்டு ப்ரைஸு. இது வந்து நீங்கள் எங்கே வாங்கினாலும் செயின் மட்டுமே டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் கொடுக்குறாங்க. நம்ம முகப்போட சேர்த்தே ஜஸ்ட் டூ நைன்ட்டி மட்டும்தான் கொடுக்குறோம். Two ninety plus shipping. அதில் இன்னொரு டிசைன் பாருங்கள். சிம்பிள் வியர்லே கோதுமை மாடலே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்பெஷலாக கட்டிங் ஒரு மாடல். இது நம்மகிட்டே இந்த செயின் மட்டுமே டூ நைன்ட்டி த்ரீ ஹண்ட்ரட்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ முகப்போட சேர்த்தே ஜஸ்ட் டூ டூ நைன்ட்டி மட்டும்தான். இதெல்லாம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே சேல் பண்ணுற ஒர்த்தபிளான குவாலிட்டி உள்ள செயின் முகப்பு. ஓகேங்களா? அந்தளவுக்கு குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் டூ நைன்ட்டி மட்டும்தான். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினோட லென்த்து இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு கோதுமை மாடல் தான். கோதுமை மாடலே உங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப தின் சைஸ் கிடையாது, கொஞ்சம் மீடியம் சைஸாக வரும். முகப்பு வந்து உங்களுக்கு இந்த டிசைன் வரும். இந்த டிசைன் வேணும் அப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Two ninety plus shipping. Next பார்த்தீங்கன்னா தின்னான ஒரு பிளைன் கொடி மாடல் தான். பிளைன் கொடியிலே நல்ல தின் சைஸு, தின் சைஸில் கொடுத்துருக்கோம். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் முகப்பு வந்துடும். நல்லா சிம்பிளாக ரொம்பவே நீட்டாக இருக்கும். இதோட price two ninety plus shipping, இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து செயின் வந்து கொஞ்சம் ஹெவியாக கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்க செயின் மாடல் தான் பார்க்க போகிறோம். தனித்தனியாக காமிச்சிடறேன், நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் திக்காக கொஞ்சம் மீடியம் சைஸில் நார்மல் வியருக்கு வேணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக இது புக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது வந்து பிளைன் கொடி மாடல்லே மீடியம் சைஸ், தின் சைஸ் காமிச்சோம். இது வந்து மீடியம் சைஸு, அதோட நெக்ஸ்ட் சைஸு. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price three ninety plus shipping. செயினோட length twenty four inches. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் முகப்பு. இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோதுமை மாடலில் நல்ல பிளைன் கோதுமை மாடல் இது பாருங்கள். நல்ல பிளைன் கட்டிங்கில் வர மாடல். இது வந்து நல்ல மீடியம் சைஸில் வரும், தின் சைஸ் கிடையாது. நல்ல ஒரு திக்கான ஹெவியான செயின் தான். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price three ninety plus shipping. செயினோட length twenty four inches. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான மல்டி கலரில் ஸ்டோன் ஒர்க் உள்ள ஒரு டிஃப்ரெண்ட்டான ப முகப்பு மாடல். இதுக்கு வந்து செயின் மாடல் இந்த மாதிரி தசாவதாரம் டைப்பில் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. செயினோட லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். இதோட price three ninety plus shipping, முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஒரு பால் டைப்பில் வரக்கூடிய செயின் மாடல். நல்ல ஒரு திக்கான ஒரு பால் டைப்பில் வரக்கூடிய செயின் மாடல். சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செயினோட length twenty four inches, price three ninety plus shipping. Next வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் முகப்பு கொடுத்துருக்காங்க. கோதுமை மாடல் பார்த்தீங்கன்னா இந்த கட்டிங் வர மாடல். கட்டிங் வரதுலேயே நல்ல மீடியம் சைஸு, இந்த அளவுக்கு இதோட திக்னஸ் இருக்கும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே டெய்லி வியருக்கு ரொம்பவே பெஸ்ட்டான டிசைன்ஸு. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு ப்ராடான ஹெவியான செயின் உள்ள மாடல்ஸ் தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ஓவல் ஷேப்பில் சூப்பரான ஒரு மாடல் பாருங்கள். நல்ல ஹெவியாக இருக்கும். லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செயினோட length twenty four inches, price five thirty plus shipping, ஐநூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் லோட்டஸ் மாடலில் செயின் கொடுத்துருக்குறோம். நல்ல ஒரு medium size lotus model chain. அதுக்கு முகப்பு வந்து ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சூப்பராக இருக்கு பாருங்க. இதோட ப்ரைஸும் ஃபைவ் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், ஐநூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா லீஃப் பேட்டர்ன் செயின் மாடல் தான். இந்த மாதிரி மேங்கோ லீஃப் மாதிரி உங்களுக்கு ஹார்ட் மாதிரி அதிலே லீஃப் பேட்டர்னில் செயின் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முகப்பு பாருங்கள், ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஒரு சூப்பரான முகப்பு டிசைன். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செயினோட length twenty four inches, price five thirty plus shipping, ஐநூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் மாடல் செயின்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி பீகாக் மாதிரி முகப்பு டிசைன் கொடுத்துருக்கோம். பீகாக் டிசைனில் சூப்பரான ஒரு design, multi colour stone work கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செயினோட length twenty four inches, price five thirty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா முறுக்கு கொடி மாடல், நல்ல மீடியம் சைஸ் திக்னஸ் உள்ள நல்ல திக்னஸ் உள்ள மாடல் இது. அதுக்கு உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம் முகப்பு டிசைன். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Five thirty plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா உங்களுக்கு multi colour stone work, chain pattern பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தசாவதாரம்லேயே உங்களுக்கு ஹார்ட் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஹார்ட் மாடல் கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Five thirty plus shipping, twenty four inches length. Next பார்க்குறது பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்து. செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ். இதுக்கு செயின் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் கொடி டைப் கொடுத்துருக்கோம். கொடி மாடலே ஸ்கொயர் டைப் மாடல் கொடுத்துருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், நானூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ்லேயே கோதுமை மாடல். இந்த மாதிரி கோதுமை மாடலில் தேர்ட்டி இன்ச்சஸில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் ஃபோர் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், நானூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள், ஃபுல் ஒயிட் கலரில் முகப்பு வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஃபுல் ஒயிட்டில் இதுக்கு செயின் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக செயின் மாடல் கொடுத்துருக்கோம். செயினோட லென்த்து தேர்ட்டி இன்ச்சஸ், முப்பது இன்ச்சஸ் செயினோட லென்த்து. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், ஐநூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒயிட் அண்ட் ரூபியில் செயின் வந்து உங்களுக்கு லோட்டஸ் மாடலில் கொடுத்துருக்கோம். லோட்டஸ் மாடலில் thirty inches length, thirty inches முப்பது இன்ச்சஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். முப்பது இன்ச்சஸ்னால் பத்து படி வரும். பத்து படி வேணுங்கிறவங்க இந்த டிசைன்ஸில் புக் பண்ணிக்கலாம். இதோட price six thirty plus shipping, அறநூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி முகப்பு தான். லக்ஷ்மி முகப்புலேயே உங்களுக்கு நல்ல ஸ்மால் சைஸ் ரவுண்ட் டிசைன் கொடுத்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் யூனிக்கான டிசைன் இது. இதுக்கு செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்ல கேரளா பேட்டர்னில் உங்களுக்கு இந்த மாதிரி எஸ் மாடலில் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வந்து ரொம்ப யூனிக்கான செயின் மாடல் அண்ட் முகப்பு மாடல், சூப்பரான டிசைன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. செயினோட length twenty four inches, price six ninety plus shipping, அறநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா லக் லக்ஷ்மி முகப்பு தான். லக்ஷ்மி முகப்புலேயே ஓவல் ஷேப்பில் உங்களுக்கு வரும். இந்த மாதிரி கொஞ்சம் பிக் சைஸ் முகப்பு, இது எல்லாமே சின்ன சைஸ் கிடையாது, எல்லாமே பிக் சைஸ் முகப்பு. நல்ல ப்ராடாக நல்லா ஹெவியாக போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம். இந்த லக்ஷ்மி முகப்புலேயே நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நான் அடுத்தடுத்து காமிக்கிறேன். இது வந்து இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் உங்களுக்கு வரும். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சூப்பரான ஒரு டிசைன். இதுக்கு செயின் வந்து வேறு வேறு டிசைன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த செயின் டிசைன் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம்.
சூப்பரான ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செயினோட லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், இருபத்தி நாலு இன்ச்சஸ் செயினோட லென்த்து. இதோட price seven ninety plus shipping, எழுநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அதுலேயே இன்னொரு செயின் மாடல் பாருங்கள், ஹார்ட் இன் மாடல் இது. இந்த மாதிரி ஹார்ட் இன் ஷேப்பில் உங்களுக்கு டிசைன்ஸில் கொடுத்துருக்குறோம் செயின் மாடல். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைனு. இதோட ப்ரைஸும் செவன் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல ப்ராடாக நல்லா ஹெவியாக இருக்கும். Seven ninety plus shipping. Next one பார்த்தீங்கன்னா சேம் டிசைன்லேயே உங்களுக்கு செயின் பட்டன் வந்து இந்த மாதிரி எஸ் மாடலில் கட்டிங் வர மாடல், ஃப்ளாட் எஸ்ஸில் உங்களுக்கு கட்டிங் வர மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. செவன் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். செயினோட length twenty four inches. Next பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி மாடலே இன்னொரு பேட்டர்ன். இது வந்து இந்த மாதிரி உங்களுக்கு திலகம் ஷேப்பில் வர்றது. இது ரவுண்ட் ஷேப்பு, இது வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் வருது. இந்த டிசைன்ஸில் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான டிசைன்ஸ் எல்லாமே நான் ஒன் பை ஒன்னாக காமிச்சிடறேன். ஃபஸ்ட்டு வந்து திலகம் ஷேப்பில் உங்களுக்கு எஸ் பேட்டர்னில் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். எஸ் பேட்டர்னில் இந்த மாதிரி ஃப்ளாட் எஸ்ல கட்டிங் வர மாடல் சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. செவன் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், எழுநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் திலகம் ஷேப்பில் உங்களுக்கு ஓவல் ஷேப் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். நல்ல ப்ராடான செயின் மாடல், ப்ராடான முகப்பு, ஜஸ்ட் செவன் நைன்ட்டி மட்டும்தான். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினோட லென்த்து, எழுநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஹார்ட் இன் பேட்டர்னில் இந்த செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு மாடல். இதோட ப்ரைஸும் seven ninety plus shipping, twenty four inches செயினோட length. Next square மாடல்லே lotus model chain கொடுத்துருக்கோம். லோட்டஸ் மாடல்லே நல்ல மீடியம் சைஸ் திக்னஸ் உள்ள மாடல். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினோட லென்த்து, எழுநூற்றி தொண்ணூறு plus shipping, seven ninety plus shipping. Next round முகப்பு டிசைன். இந்த மாதிரி ரவுண்ட் டைப்பில் நடுவில் உங்களுக்கு லக்ஷ்மி கொடுத்துருக்காங்க. சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி லோட்டஸ் டிசைன் தான் செயின் கொடுத்துருக்கோம். செயினோட லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். இதோட price seven ninety plus shipping. அடுத்து ஸ்டார் முகப்பு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஸ்டார் முகப்பு சூப்பராக இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைனில் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது வந்து ஒயிட் அண்ட் ரூபியில் சூப்பரான ஒரு ஃப்ளவர் மாதிரியே உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதுக்கு ஓவல் ஷேப்பில் டிசைன் செயின் கொடுத்துருக்கோம். நல்ல ப்ராடான செயின், ப்ராடான முகப்பு, நல்ல ஹெவியாக கிராண்ட் லுக்காக இருக்கும். வியர் பண்ணாலே நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு சூப்பரான லுக்கில் இருக்கும். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் செவன் நைன்ட்டி மட்டும்தான். செயினோட லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், இருபத்தி நாலு inches, seven ninety plus shipping. Next பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டு ஸ்டார்லேயே வந்து ஃபுல் ஒயிட்டு. இதுக்கு கொடி மாடலில் நல்ல இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கொடி மாடலில் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு டிசைனு. செயினோட length twenty four inches, price seven ninety plus shipping, எழுநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் பாருங்கள், ஸ்டார் மாடலே நடுவில் வந்து உங்களுக்கு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. செயின், இதுக்கு செயின் மாடல் அதே மாதிரி கொடி மாடல் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸும் seven ninety plus shipping. Twenty four inches செயினோட length, price seven ninety plus shipping. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மாடல் உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் செயினில் கொடுத்துருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் செயினில் வேணுங்கிறவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப் மாடலில் தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் லென்த்து கொடுத்துருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் வேணுங்கிறவங்க இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price eight ninety plus shipping, எட்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். பத்து படி வரும் லென்த்து. செயின் தேர்ட்டி இன்ச்சஸ் வரும், முகப்பு ரெண்டு இன்ச் வரும், தேர்ட்டி டூ இன்ச்சஸ் உங்களுக்கு வரும் மொத்தமாக. Eight ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ரவுண்ட் முகப்பு, லக்ஷ்மி இல்லாமல் வேணுங்கிறவங்க இந்த டிசைன் புக் பண்ணிக்கலாம். இதில் ஒரே ஒரு டிசைன் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. நல்ல பிக் சைஸு, செயினும் பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்டாக வரும். தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் லென்த்து கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். எயிட் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், எட்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் டிசைன்லேயே ரவுண்ட் முகப்புலேயே நல்ல பிக் சைஸ் உள்ள முகப்பு. செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எஸ் பேட்டர்னில் ஃப்ளாட்டாக கொடுத்துருக்கோம். இதோட price seven ninety plus shipping. செயினோட length twenty four inches. Thirty inches வேணும்னா நீங்கள் அதை புக் பண்ணிக்கலாம். Twenty four inches seven ninety வரும், தேர்ட்டி இன்ச்சஸ் எயிட் நைன்ட்டி வரும். அடுத்து இந்த மாதிரி நல்ல பிக் சைஸ் முகப்பு தான் பார்க்க போகிறோம். பிக் சைஸ்லேயே நல்ல மேலே கீழெல்லாம் ஸ்டோன்ஸ் வச்சு நல்ல கிராண்டாக நல்ல ஹெவியான, இது முன்னாடி காமிச்சதை விட இன்னும் ஹெவியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பரான ரொம்ப டிமாண்டடான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வந்து அடிக்கடி வராது. இருக்கும் போதே ஸ்டாக் இருக்கும் போதே புக் பண்ணிக்கோங்க. ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சுன்னா திருப்பி வர லேட் ஆகும். அதனால ஸ்டாக் இருக்கும் போதே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, சூப்பரான ஒரு ஹார்ட் அண்ட் மாடலில் பிளைன் ஹார்ட் அண்ட் மாடலில் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். சூப்பரான டிசைன். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளவர் டிசைனில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருப்பாருங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட்டு ப்ரைஸு மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. செயினோட length twenty four inches, price eight ninety plus shipping. நல்ல பிக் சைஸ் முகப்பு. இந்த அளவுக்கு ஒர்த்தபிள் ப்ரைஸில் எங்கேயுமே கிடைக்காது. ஜஸ்ட் எயிட் நைன்ட்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு சேம் அதே மாதிரி நடுவில் உங்களுக்கு ஸ்டார் டிசைனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பரான ஒரு design, lotus model chain design கொடுத்துருக்கோம். இவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி முகப்பு டிசைன்ஸ்லாம் வியர் பண்ணும்போது அவ்வளோ கிராண்டாக இருக்கும். சூப்பராக இருக்கு பாருங்கள். ஜஸ்ட் எயிட் நைன்ட்டி மட்டும்தான். செயினோட லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், இருபத்தி நாலு இன்ச்சஸ் செயினோட லென்த்.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். Next same model, chain pattern வந்து உங்களுக்கு மாறி வரும். இந்த மாதிரி ஹார்டினில் கட்டிங் வர மாடல். நல்ல ஒரு பிக் சைஸ், மீடியம் சைஸ் திக்னஸில் நல்ல ஒரு செயின் மாடல், பிக் சைஸ் முகப்பு, நல்ல ஹெவியான design. Eight ninety plus shipping. செயினோட length twenty four inches, இருபத்தி நாலு இன்ச்சஸ். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு நல்ல ஹெவியான ஒரு மாடல், ஓவல் ஷேப்லேயே நல்ல ஹெவியான டிசைன் ஒர்க்கில் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இதுக்கு முகப்பு பாருங்கள், அவ்வளோ ஹெவியான முகப்பு, சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செயினோட length twenty four inches, price eight ninety plus shipping. இது வந்து உங்களுக்கு twenty six twenty seven inches மேலேயே வரும். ஏன்னா செயினே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் வந்துடும். இது முகப்பு வந்து நல்லா லென்த்தாக இருக்கனால இதுவும் வந்து ஒரு த்ரீ இன்ச்சஸ் வரைக்கும் வரும். டுவெண்ட்டி செவன் இன்ச்சஸ் வரைக்கும் இந்த லென்த்து வந்துடும். அதனால இதோட price eight ninety plus shipping. அடுத்த மாடல் பாருங்கள். அடுத்து வந்து சேம் முகப்பு டிசைன் சேமு, செயின் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். ஹார்டின் மாடலே இது ஒரு டிஃப்ரெண்ட்டான மாடல். சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி க்ளோஸ் ஆகி வரும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அதோட டிஃப்ரென்ஸ் வந்து நல்லாவே தெரியும். நார்மலாக வர ஹார்டின் மாடலுக்கும் இதுக்கு வந்து உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்ல ஒரு பட்டையாக வர மாதிரி இருக்கும். நல்ல சூப்பரான செயின் மாடல், சூப்பரான முகப்பு டிசைன். ஜஸ்ட் எயிட் நைன்ட்டி மட்டும்தான். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து, ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், சூப்பரான ஒரு முகப்பு டிசைனுங்க. நல்ல பிக் சைஸ் பாருங்கள். இந்த அளவுக்கு இதோட சைஸ் இருக்கு. நல்ல க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். இதோட சைஸ் வந்து இவ்வளோ பெருசாக இருக்கும். அந்த அளவு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ பெரிய சைஸ் நீங்கள் வியர் பண்ணுவீங்க. நல்லா கிராண்டாக வியர் பண்ணுறவங்க இந்த மாதிரி சைஸ் வந்து எதிர்பார்ப்பீங்க. அவங்க இந்த மாதிரி கலெக்ஷன் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும், வித்தியாசமே தெரியாது. இதுக்கு பாருங்கள், செயின் பேட்டர்ன் பாருங்கள், நல்ல திக்கான செயின் மாடல், நல்ல கொடி மாடலே பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல திக்காக வர மாடல், நல்ல ஒரு உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக கூட வர நல்ல திக்காக வர்ற கொடி மாடல். கோல்டுலேயே நிறைய பேர் இந்த மாதிரி டிசைன் தான் கோல்டுலேயே கொடி மாடல் யூஸ் பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ திக்காக ஹெவி லுக்காக இருக்கும்னு இந்த கொடி மாடல். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கொடி மாடலில் நல்ல ஒரு பெரிய சைஸ் முகப்பு வச்சு கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நல்ல பிக் சைஸ் முகப்பு, செயினோட லென்த்து நல்ல தேர்ட்டி இன்ச்சஸ் வந்துடும். முப்பது இன்ச்சஸ் செயினோட லென்த்து, நல்ல ஹெவியான செயின் மாடல். இது செயின் மட்டுமே தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும். இது செயின் மட்டுமே நீங்கள் எங்கே போகணும் போய் வாங்கினாலும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும். இது முகப்போட சேர்த்தே நம்ம வந்து ஒரு கம்மியான ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு price, thousand hundred plus shipping. Thirty inches வரும் செயினோட லென்த்து, முப்பது இன்ச்சஸ் வரும். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இது முகப்பு மட்டுமே ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒர்த்தபிளான ஒரு பிக் சைஸ் முகப்பு, ஆயிரத்தி நூறு ப்ளஸ் ஷிப்பிங். பிக் சைஸ் முகப்பு, பிக் சைஸ் செயின், நல்ல ஹெவியான செயின், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி நூறு ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல ஒரு சூப்பரான மாடல்.
கண்டிப்பாக இந்த மாதிரி நல்லா ஹெவியாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான செயின் மாடல் இது. இந்த ரீட்டைல் ஷாப் போனாலும் கண்டிப்பாக டூ தௌசண்ட் சொல்லுவாங்க. அந்த அந்த அளவுக்கு ஒர்த்தபிளான ப்ராடக்ட் இது. உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கோ அதை ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பரான ப்ராடக்ட்டு, சூப்பரான ப்ரைஸு, பெஸ்ட் ப்ரைஸு. எங்கே போனாலும் இந்த ப்ரைஸ்க்கு இந்த குவாலிட்டியில் இவ்வளோ பெரிய சைஸ் முகப்புலாம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends, thanks for வாட்சிங்.